Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Ford EcoSport அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Ford EcoSport. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2014 தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் 1.5 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் கடையோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5 லட்ச ரூபா வரும்னு இருக்காங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஷேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், air bag, double air bag வந்துடும் இருக்காங்க. அலாய் வீலு, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. வண்டியோட டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 90% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 56 E 6572 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Ford EcoSport அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Ford EcoSport. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2014 தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் 1.5 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் கடையோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5 லட்ச ரூபா வரும்னு இருக்காங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஷேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், air bag, double air bag வந்துடும் இருக்காங்க. அலாய் வீலு, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. வண்டியோட டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 90% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 56 E 6572 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank for வாட்சிங்.